வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. ஒரு அழகான துவக்கத்திற்கு அழைப்பினுடைய ஆரம்பம். அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுகின்ற வழியினுடைய குணாதிசயம். குணம் என்பது மிக பரந்தது என்பதனுடைய பொருள். மனம் என்பது குறுகியதை போன்று இருக்க வல்லமை உள்ளது. ஆனால் விரிந்தது என்று சொன்னால் அது வானை போன்று விரிந்தெடுக்கும். இதை அறிவதற்குத்தான் ஆறாம் அறிவு என்கின்றதை மானிட பிறவினிலே கொடுக்கப்பட்ட பிறப்பு. இதை வாட்டி எடுப்பது வறுமையா, இல்லை அவன் வந்த வழியா, இல்லை அவன் வம்சத்திற்கு உண்டான செல்வம் செழிப்பா, இல்லை ஊருக்கு உண்டான காரணமா, இல்லை நாட்டுக்கே உண்டான விதியா?
இதையெல்லாம் அறிந்து செயல்படுவதற்குத்தான் சிறு சிறு படிகளாக காண்பித்து மனிதன் என்கின்ற 4 எழுத்தில் உள்ளவர்களை அவனவன் மனமும் குணமும் தகுந்த போன்று இறைவன் அவர்களை ஆட்டி படைக்கிறான். அரசர் காலத்திலிருந்து ஆண்டவன் காலத்தில் வரை இன்றைய கலியுகத்தில் இருக்கின்ற நடப்பதை பார்த்து ஏக்கமுற்ற மனதை மாற்றிக்கொள், நீ தங்குவது எது என்று உணர்ந்து கொள் என்கிறார். 194வது வார தீப ஆராதனையிலே சண்முகப் பெருமானுடைய திருவருளால் கிடைக்கப்பெற்ற அவருடைய திருவோலையிலிருந்து சொல்லப்படுகின்ற எல்லோரும்
இதை எப்படி வேண்டும், எப்படி நடத்தல் வேண்டும், எப்படியெல்லாம் நடந்தால் நமக்கு உண்டான வாய்ப்புகள் வசதிகள் குறையில்லாதது, குறை இருந்தாலும் அதை சரிபடுத்திக் கொள்வது எல்லாம் அல்ல முருகப்பெருமானுடைய திருவருளால் கிடைக்கப்பட்ட உத்தரவு. தவசித்தர் முருகனடிமை சே. மனோகரன், கோவை. சரவணபவன்.